வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இப்போ இது பார்த்திங்கன்னா மாமன்னர் ராஜராஜ சோழரோட மெய்கீர்த்தி கல்வெட்டு. இது கிளாம்பாக்கம்லேருந்து ஊரப்பாக்கம் போகக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். அதாவது அங்கே பார்த்திங்கன்னா அது ஊரப்பாக்கம், இது பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம். இதில் வந்து களந்தை நக்கரீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டியே. இந்த கோவிலில் உள்ள 3 கல்வெட்டுகளுமே பார்த்திங்கன்னா மாமன்னர் ராஜராஜ சோழரோட கல்வெட்டு. இதெல்லாம் பூமியில் கொஞ்சம் புதைந்த காரணத்தினால மீதி கல்வெட்டு உள்ளே இருக்குது. நமக்கு தெரிஞ்சது வந்து மெய்கீர்த்தி மட்டும்தான் இப்போ மேலே தெரியுது. அதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஸ்வஸ்தி ஸ்ரீ, ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும். இந்த பாருங்கள், ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும், அதாவது திருமகள்ங்கிற லக்ஷ்மி தேவி போல பெருநிலம், இந்த நிலத்தை தன்னுடைய இதாக ஆக்கி கொண்ட பெருநில செல்வியும், தனக்கே உரிமை அதை எல்லாத்தையும் தனக்கு உரிமையாக்கி பூண்டமை மனக்கொள்ள, தன் மனதால் கொள்ள.